அல்லாகுவ வணங்கினார்களோ யார் இந்த பூமியில் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மூமின்களாக வாழ்ந்தார்களோ யார் இந்த பூமியில் ஈமானோடு நல்ல அமல்களை செய்தார்களோ யார் இந்த பூமியில் இதில் உறுதியானார்களோ தெளிவானார்களோ யார் இந்த பூமியில் அல்லஹுவை தவிர வேறு யாரையும் அழைக்காமல் இருந்தார்களோ யார் இந்த பூமியில் வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சமர்ப்பித்தார்களோ யார் இந்த பூமியில் பிரார்த்தனையாக இருக்கலாம் சுஜூதாக இருக்கலாம் ருக்குவாக இருக்கலாம் ஆதரவு உயிர்லாக இருக்கலாம் பயப்பட பயப்படக்கூடிய தன்மையாக இருக்கலாம் அன்பாக இருக்கலாம் நேசமாக இருக்கலாம் அல்லாவிற்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செய்து சிறுக்கிலிருந்து யார் தூரமானார்களோ தெளிவானார்களோ யார் அல்லாஹர் அப்புல்லாலமின் கடமையாக்கிய வணக்க வழிபாடாகிய தொழுகையை சரியான முறையில் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நிறைவேற்றினார்களோ யார் தொழுகையை விடாமல் பாதுகாத்தார்களோ யார் அல்லாவிற்கு சதா நேரமும் நின்று வணங்குவதன் மூலமாக இன்பமான காலத்திலும் செலவழித்தார்களோ யார் அல்லாஹருடைய பாதையில் செலவழிக்கும் பொழுது வீண் விரயம் செய்யாமல் வரம்பும் மீறவும் செய்யாமல் நடுநிலையாக செலவழித்தார்களோ யார் அல்லாஹ் அபுல் அலாமின் விளக்கி வாங்கிய உயிரை சொர்க்கத்திற்காக அல்லாஹ் எண்ணங்களும் ஆசாவாசங்களும் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தன்னுடைய கற்பை பாதுகாத்தார்களோ தன்னுடைய கற்பையும் தன்னுடைய மானத்தையும் பாதுகாத்தார்களோ தங்களுடைய ஹலாலான ஆசைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஹலாலாக்கிய மனைவிமார்கள் வழக்கரம் சொந்தமாக்கப்பட்ட அடிமைகள் இருவரை தவிர வேறு யாரிடத்திலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றாமல் இருந்தார்களோ யார் இந்த பூமியில் விபச்சாரம் செய்யாமல் அசிங்கமான மானக்கீடான செயல்பாடுகளின் பக்கம் நெருங்காமல் இருந்தார்களோ யார் அப்படி மானக்கீடான செயல்களை வரம்பு மீறி செய்தாலும் அல்லாஹுடத்திலே விடுபட்டு அதில் அதை அதை மீண்டும் நெருங்காமல் இருந்தார்களோ யார் இந்த பூமியில் அல்லாஹ் ரபுல் கடமையாக்கிய உறவுகளை சேர்த்து சேர்த்து வாழ்ந்தார்களோ யார் இந்த பூமியில் இழிவு தரக்கூடிய இந்த பூமியில் அல்லாஹுடைய முகத்தை நாடி வரக்கூடிய சோதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுமையோடு சகித்துக் கொண்டார்களோ யார் சாட்சி கூறாமல் பொய் பொய் கூறாமல் கோல் கூறாமல் புறம் பேசாமல் இந்த பூமியில் வாழ்ந்தார்களோ யார் இந்த பூமியில் வீணான காரியங்களை விட்டு விலகி இருந்தார்களோ யார் இந்த இடங்களுக்கு சென்றால் அதை விட்டு கண்ணியமான முறையில் சென்று திரும்பினார்களோ யார் இந்த பூமியில் கோபங்களை கட்டுப்படுத்தினார்களோ யார் இந்த பூமியில் மனிதர்கள் செய்த பாவங்களை மன்னித்தார்களோ யார் இந்த பூமியில் அமானிதங்களையும் வாக்குறுதிகளையும் பேணினார்களோ யார் இந்த பூமியில் சலாமை பரப்பினார்களோ யார் இந்த பூமியில் ஏழைகளுக்கு உணவளித்த

கட்டளைகளை சுன்னாவுடைய கட்டளைகளில் நிலையாக இருந்தார்களோ யாருடைய எதிர்ப்பும் உலகத்துடைய எதிர்ப்பும் அவர்களுக்கு முன்னால் சூழ்ந்தாலும் சுன்னாவில் எந்த ஒரு தடுமாற்றமும் பின்பற்றினார்களோ யார் சதா நேரமும் அல்லாஹருடைய அச்சத்தை கொண்டும் அல்லாஹருடைய பயத்தை கொண்டும் இந்த பூமியில் வாழ்ந்தார்களோ இவர்களுக்கெல்லாம் குரான் சுன்னா மேலும் சொல்லுகின்ற தன்மைகளை சுமந்தவர்களுக்கெல்லாம்